வணக்கம். இது இந்த வருஷம் பயிர் செய்ய போகிற மிளகாய்க்கு நிலத்தை தயார் பண்ணுறது. எவ்வளோ அருகு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ சீமக்கருவேல அருகு எப்படி கட்டி கட்டியாக சட்டி கலப்பை, சட்டி கலப்பை கிடையாது, இது சுழல் கலப்பை. அதாவது சுழல் கலப்பை அப்படின்னு சொல்கிற கலப்பையை வச்சு நல்லா கோடையில் உழவு செஞ்சோம்னா இந்த மாதிரி அருகோட வேர் வந்து வெயிலில் காஞ்சிச்சுனாதே அதுக்கடுத்து முளைக்காது. அதுக்காக தான் குறைந்தபட்சம் 2 முறை 3 முறையாவது உழவு போட்டு வைக்கணும். இதெல்லாம் அருகோட குச்சி எப்படி குச்சி இருக்குது பாருங்கள். எல்லாம் அருகோட வேர் பரட்டி போடணும். எவ்வளோ அருகு எவ்வளோ சுத்தப்படுத்திருக்கு பாருங்கள். இனி நம்ம இனி இந்த பக்கம்லாம் பண்ணணும். அதுக்குள்ளேயும் டிராக்டரில் ஒரு மெயினான பார்ட்ஸு உடஞ்சி போச்சு, அதனால் அப்படியே இருக்குது. அதாவது இது வந்து மிளகாய் செடியோட முதல் வீடியோ. அடுத்தடுத்த வீடியோ வந்து வருங்காலத்தில் என்னென்ன இடுபொருள் கொடுக்குறேன், என்னென்ன அடி உரம் கொடுக்குறேன் எல்லாமே நான் தெளிவாக வந்து கொடுக்குறேன், வீடியோ வந்து கொடுக்குறேன். இது என்ன மரம்னு உங்களுக்கு ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன். அத்தி மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது. கொய்யாலேயே நம்மகிட்ட ஒரு 5-6 வெரைட்டி வந்து இருக்குது. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வச்சுருக்கோம். வேப்ப மரம்லாம் நம்ம வைக்கல, அதுவும் வளர்ந்தது. இதெல்லாம் நான் தோண்டிடுவேன். பெரும்பாலும் வேரோட கடப்பாரை கம்பி வச்சு தோண்டிடுவேன். டிராக்டர் பையனை வச்சு அடிக்க சொல்லிடுவேன். அந்த அதாவது இது தம்பி கிடையாது, இந்த இன்றைக்கி வந்திருக்க வந்து மச்சான் மரம் வேணும். அந்த மச்சான் வந்து ஓரளவு எல்லாம் சுத்தப்படுத்திடுவாப்புல. சீமக்கருவேல எவ்வளோ தோண்டி போட்டிருக்காங்க, கையில் அவ்வளோ பிடுங்கியிருந்தேன். அவ்வளோ பிடுங்கினது போக இனி ஈரப்பதமாக இருக்கும்போது பிடுங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ பிடுங்கினது போக மீதமும் நிறையா இருக்குது. நீ இதை நிலத்தை குறைந்தபட்சம் 6 மாதம் நிலத்தை வந்து பக்குவப்படுத்தினாதே கரெக்டாக வந்து இருக்கும். இல்லைன்னா களை எடுக்கிறதுல கூலி காசு பிச்சிட்டு போயிடும். அதனால் எவ்வளோ தூரம் கலப்பை இறங்கியிருக்கு பாருங்கள். நமக்காக அவ்வளோ, அதாவது பொதுவாகவே இந்த கலப்பை நல்லா இறங்கும். அதுபோக நமக்காக நல்லா பண்ணியிருக்காப்புல. இல்லை ஒரு அடி 1.25 அடிக்கு இருக்கும். அவ்வளோ தூரம் அள்ளி போட்டிருக்கு. மண்ணை பார்த்தா அதிகமாக வந்து கட்டியும் இல்லை, அதிகமாக வந்து பொல பொலப்பு தன்மையும் இல்லை, ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குது. பார்ப்போம். அருகு அவ்வளோ அருகு எல்லாம் அருகுதே உடஞ்சிருக்கு, சரி பண்ணணும். இந்த பக்கம்லாம் கட்டி, இந்த பக்கம்லாம் மரத்துக்காக உழவு போட்டு சொல்லிடுறேன். உழவு போட்டு வச்சுருக்காப்புல நேர் நேராகவும். இது சுமார் ஒரு 3 வருஷம் கழித்து அந்த பகுதியில் இப்போ தான் உழவு ஓடுது. 2 to 3 வருஷம் கழிச்சு எல்லாமே சமப்படுத்தி பண்ணணும். உழவு வேஸ்ட்டுன்னு சொல்லலாம், பட் மரத்தோட வளர்ச்சிக்கு நம்ம அஸ்திவாரம் போடுறோம்னு அர்த்தம். கோடை மழையில் அதுக்கெல்லாம் தண்ணி விடவே இல்லை 3 வருஷமாக. பார்க்கலாம்.